அறம் சார்ந்த அறநிலையத்துறை நடத்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்துக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் என்ன உறவு இருக்கிறது என்பதை பற்றி எல்லா ஆலயங்களிலும் கல்வெட்டுகளும் பதாகைகளும் இருக்கின்றன. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு துலுக்க நாச்சியாருடைய கோவிலை
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
திரு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இருந்து அவரை வழிபட்டுத்தான் ரங்கநாதரை வழிபட முடியும். அதே போன்று திருவண்ணாமலை கல்வெட்டு, அதே போன்று தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற திருநாகேஸ்வரம் ஆலயத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் முதலிடம் தர வேண்டும், வருவாயை பாதி தர வேண்டும் என்று கல்வெட்டுகள் இருக்கின்றன. ஆனால் மதராஸ் பிரசிடென்சி இருக்கும் பொழுது, சென்னை மாகாணம் இருக்கும்போது, மொழிவாரி மாநிலம் பிரிப்பதற்கு முன்பு எரிமேலி என்பது தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது. அங்கு ஐயப்பனை பார்க்க வேண்டும் என்றால் வாவரை தொழுது விட்டு தான் ஐயப்பனை பார்க்க வேண்டும். இப்படி சிறுபான்மை மக்களும் இந்துக்களும் எவ்வளவு கலந்து பிணைந்து ஒற்றுமையாக இணைந்திருக்கிறார்கள் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன, வரலாறு கூறுகின்றன. உங்கள் துறை சார்பாக இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் என்ன உறவு என்பதை நீங்கள் புத்தகம் மூலமாகவோ விளம்பரங்கள் மூலமாகவோ விழிப்புணர்வு மூலம் ஏற்படுத்த முடியுமா? இது காலத்தின் கட்டாயம். ஏனென்றால் சிறுபான்மை மக்களை ஒதுக்குகின்ற ஒரு கூட்டம் இங்கே சுத்தி கொண்டிருக்கிறது. இந்துக்களும் சிறுபான்மை மக்களும் எவ்வளவு ஒற்றுமையாக இருந்திருக்கிறார்கள், இந்து கடவுளும் என்பதை உங்கள் துறை சார்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தெரியப்படுத்த முடியுமா என்று தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டாண்டு காலமாக பல நூறாண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்த இஸ்லாமிய இந்துக்களுடைய நல்லுறவு பேணி பாதுகாக்கப்படுகின்ற திருக்கோயில்களை எடுத்துக்கொண்டால் தமிழகத்திலே 20க்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள் இருக்கின்றன. இந்த நடைமுறைகளை எதையும் தகர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, மக்களிடையே மதவாதத்தை தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு முற்படுகின்ற சக்திகளை வீழ்த்துகின்ற சக்தி தான் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். அந்த வகையிலே தமிழகத்திலே இருக்கின்ற விழுப்புரத்திலே திருக்கோயிலின் பேரை கேட்டாலே தெரியும், படே சாஹிபு திருக்கோயில் என்று இருக்கின்றது. அங்கு அனைத்து முதல் மரியாதையும் இந்துக்களுக்குத்தான். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து தொழுகின்ற இடமாக அந்த இடம் இருக்கின்றது. அதே போல் புதுக்கோட்டையில் பார்த்தால் காவல் தெய்வமாகவே ராவுத்தர் இருக்கின்றார். ராவுத்தரை தொழுதுவிட்டுத்தான் அடுத்து இந்து கோயில்களை, இந்து சாமிகளை தொழ வேண்டும். அதே போல் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கும் புதுக்கோட்டையில் மிக பிரசித்தி பெற்ற தேர்வடம் என்பது முதலில் அதை தொட்டு வணங்கி ஆரம்பித்து வைப்பது யார் என்று கேட்டால் இஸ்லாமிய நண்பர்கள் தான். அதன் பிறகுதான் தேர்வடமே புறப்படும். அதே போல் நம்முடைய ஈரோட்டில் பார்த்தால் நடுவிலே ராவுத்தர் இருப்பார், இரண்டு புறம் முருகரும் விநாயகரும் இருப்பார். இப்படி எம்மதமும் சம்மதமே என்று சொல்லுகின்ற நம்முடைய முதல்வர் ஆட்சியில் இந்த நல்லுறவு பேணி காக்கப்படும். இது குறித்த விழிப்புணர்வை அனைத்து மதத்திற்கும் கொண்டு சேர்ப்பதற்கு நம்முடைய உறுப்பினர் செல்வப்பெருந்தகை சொல்லியது போல் அனைத்து வரலாற்றையும் எடுத்து புத்தகமாக தொகுத்து வெளியிடுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.